இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் நம்மை பார்த்து, என் ஜனமே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னதாக வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் என்னால் மறக்கப்படுவதில்லை. நீங்க உங்க பேரை போட்டு நீங்க சொல்லுங்க. இதை பார்த்து கொண்டிருக்க என் அன்பு தேவ ஜனமே, உங்க பேரை போட்டு சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறப்பதில்லை. அல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள், அதாவது இந்த உலகத்தார் உங்களை மறந்து போயிடலாம், உங்க சொந்த பந்தங்கள் உங்களை மறந்து போயிடலாம், நண்பர்கள் சொல்லுவாங்க, கவலைப்படாத கவலைப்படாத மச்சி, நான் உங்கூடையே இருக்கிறேன், உனக்காக உயிரை தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நெருக்கம் வரும்பொழுது, பிரச்சனை வரும்போது நண்பர்கள்லாம் ஓடி மறைந்து விடுவார்கள். எங்க இருக்காங்கன்னு தெரியாது. உறவினர்கள் மறந்து விடுவார்கள், எங்க இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் உருவாவதற்கு முன்னதாகவே இருந்து உலகத்தில் நம்மை படைத்து நம்மை உருவாக்கி அவருடைய பரலோக ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிற அந்த நாள் வரையிலும் அவர் நம்மை மறப்பதே இல்லை. எவ்வளவு நல்ல தகப்பன் பாருங்க, எவ்வளவு அன்பு நம்ம மேல வைத்திருக்கிறார். இந்த கால வேளையில உங்களை பார்த்தா சொல்றார், இந்த வேளையில நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க, எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றார், நான் உன்னை மறப்பதில்லை என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒரு நாளும் மறப்பதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை மறந்தாரா? மறக்கலைங்க. அவங்கள அடிமைத்தனத்துல இருந்தாங்க, அங்கேயும் அவர்களை அவர் மறக்கவே இல்லை. பாருங்க, பார்வோன் எவ்வளவுதான் அவர்களை நெருக்கினானோ அவ்வளவு தூரமாய் அவர்கள் பெருகினார்கள். காரணம், கர்த்தர் அவர்களை மறக்கவில்லை. கானான் தேசத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொன்னாரே, அதை மறந்தாரா? மறக்கல. அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு எடுப்பதை அவர் மறக்கவில்லை. மீட்டு எடுத்து அந்த பாலைவனத்தில் அவர்களை நடத்தி கொண்டு போகும் பொழுது வெயில் இவர்களை சுட்டரிக்குமே அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மேகஸ்தம்பமாய் வந்தார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மறக்கல.
இருள அவர்கள் திகைத்து போவார்களே என்று சொல்லி அவர்களுக்கு அக்கினி ஸ்தம்பமாக வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மறக்கல. அவர்கள் பசியாக இருக்கும் பொழுது அவர்களை மறந்தாரா? இல்ல. வானத்தின் மன்னாவினால் அவர்களை போஷித்தார். அவர்கள் தண்ணீர் தேவையாக இருக்கும்போது அவர்களை மறந்தாரா? இல்லைங்க. கற்பாறையிலிருந்து நீரூற்றை உண்டாக்கி கொடுத்தார். எல்லாவற்றையும் உண்டாக்கி கொடுத்து அந்த கானான் தேசத்தை அவர்களை சுதந்திரித்துக் கொள்ள செய்யும்படி செய்தார். காரணம், அவர் அவர்களை மறந்து போகவில்லை. இந்த காலை வேளையிலும் உங்களை அவர் மறக்கவே இல்லைங்க. இன்னைக்கு நீங்க கண்ணீரோடு இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, நான் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன், நான் கண்ணீரோடு என்னுடைய நாட்களை கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில், எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லை, என் துக்கத்தில் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, என்னுடைய நெருக்கத்தில் என்னை கை தூக்கி விட யாரும் இல்லை என்று சொல்லி இந்த காலை வேளையில நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏசப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உங்களை ஒரு நாளும் மறப்பதில்லைங்க. காரணம், நான் உங்களை உருவாக்கினேன். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அவர் உருவாக்கி அவர்களை மறக்காதபடி அவர்களுக்கு அவர்களுக்கு தருவேன் என்று சொன்ன ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினாரோ, அதே போலத்தான் உங்களையும் என்னையும் உருவாக்கின தேவன் ஒரு நாளும் நம்மை மறக்க மாட்டார். ஒரு நாளும் மறக்க மாட்டார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பாருங்க. நீங்க நெருக்கத்தில் இருக்கும் பொழுதும் உங்களை பெருகச் செய்வார், பெருகச் செய்வார். உங்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர் மீட்டு எடுப்பார். நீங்க கூட அநேக பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது பாவத்தில் சிக்கி கொண்டு இருக்கிறேன், இதுல இருந்து வெளியே வர முடியல, இந்த இச்சையிலிருந்து வெளியே வர முடியல, இப்படியாக நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களை அடிமைத்தனத்தில் நீங்க இருக்கும் பொழுதும் கூட உங்களை பாதுகாத்து வழி நடத்துகிறது கர்த்தர் தான். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். பார்வோன் அவர்களை அவர்களை எப்படியாவது குறைத்து விட வேண்டும், அதாவது அவர்களை நெருக்கத்தை கொடுத்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் பெரிய நெருக்கத்தை கொடுக்கிறான். எவ்வளவுதான் நெருக்கத்தை கொடுத்தானோ அவர்களை பெருகச் செய்தார். அதே போலதான் நீங்க உங்களுடைய அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுதும் கூட உங்களை பாதுகாத்து நடத்துகிறவர் கர்த்தர் தாங்க, கர்த்தர் தாங்க, கர்த்தர் தாங்க. இந்த காலை வேளையிலும் கூட அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்க அவர் விரும்புகிறார். உங்க இருதயத்தை கர்த்தரிடத்துல கொடுப்பீங்களா? ஏசப்பா இடத்துல கொடுங்க. ஏசப்பா, என்னை இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை மீட்டு விடுங்க, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. நீங்க சொல்லி பாருங்க, அவர் உங்களை மறக்கலைங்க. உங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து உங்களை கானான் தேசத்திற்குள்ளாக அழைத்து செல்ல அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அழைத்து செல்லும் பொழுது உங்களுடைய தேவைகள் அத்தனையும் அவர் சந்திப்பாருங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்கிற வரைக்கும் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். காரணம், அவர் உங்களை மறக்கவில்லை. இன்னைக்கு சொல்றாரு, என் ஜனமே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. உங்க இருதயத்தை ஏசப்பாவினிடத்துல கொடுங்க, அவர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போம்.
எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்களை மறக்கவில்லைப்பா. இந்த வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். எங்களை இந்த உலகத்தில் நீர் உருவாக்கின நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் எங்களை கரம் பிடித்து நடத்தி அந்த பரலோக ராஜ்யத்தில் எங்களை கொண்டு போய் சேர்க்கிற நாள் வரைக்கும் எங்களை விட்டு விலகாதிருக்கிற நல்ல தெய்வமே, இந்த கால வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கரம் இருக்கட்டும். நீங்க இந்த வார்த்தையோடு கூட இவர்கள் மேல் பேசி இருக்கிறீங்க. நான் உங்களை மறக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறீங்க. அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு நான் தருவேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லி இருக்கிறீங்க. இது எல்லாவற்றையும் இவர்கள் விசுவாசிக்கிறபடியினால் இவருடைய வாழ்க்கையில் அந்த காரியங்களை காண நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.